என்ன பண்ண போறாங்க மக்கள்? ஏன் தாய்மார்கள் எல்லாரும் இங்க இருக்காங்க, உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அரசாங்கம் வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை தான் பட்ஜெட் போடும். வருஷத்துக்கு ஒரு தடவை தான் ஒரு மாநில அரசாங்கம் பட்ஜெட் போடும். ஆனா தாய்மார்கள், குடும்ப தலைவிகள் மாசத்துக்கு பட்ஜெட் போட்டுதான் அவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. வீட்டுக்காரர்ல ஒரு கணவருக்கு தன் தந்தைக்கு எப்படி ஒரு வருமானம் வருதோ அந்த வருமானத்துக்கு ஏத்த மாதிரி மாச பட்ஜெட் அவங்க போட்டுட்டு வாழ்ந்துட்டு இருக்காங்க. பால் 1000 ரூபாய்க்கு வாங்குற பால் இன்னைக்கு 1500 ரூபாய். பஸ் கட்டணம் 1300 ரூபாய் இருந்தது, இன்னைக்கு 1800 ரூபாய். அதே மாதிரி வந்து மின்சாரம்க்கு நீங்க 800 ரூபாய் பட்ஜெட் போட்டு வச்சீங்கன்னா நீங்க கூடிய சீக்கிரத்துல அதே வந்து 1800 ரூபாய் நீங்க கொடுக்க வேண்டியதா இருக்கும். 5, 10, 50, 100 இந்த மாதிரி கை போடுங்க. கை நமக்கு வலிச்சுச்சுன்னா பக்கத்து வீட்டுல இருந்து ஒரு 5, 10 கொடுங்க, ஒரு 50, 100 கொடுங்க, அடுத்த மாசம் திருப்பி கொடுத்துறேன்னா நம்ம வாங்கி அவங்க நம்ம வீட்டு நடத்தலாம். 200, 400க்கு பிரச்சனை வந்துச்சுன்னா சொந்தக்காரங்க கிட்டே நம்ம வந்து கடன் கேட்கலாம். நண்பர்கள் கிட்டப்பா இன்னைக்கு இந்த மாசம் ஒரு 200 ரூபாய் கொடுத்துரு, அடுத்த மாசம் திருப்பி கொடுத்துரு என்ன சொல்லுவாங்க. ஆனா ஒரு மாசம் பட்ஜெட்ல எங்க இடிக்குது பாருங்க, 2000 ரூபாய், 3000 ரூபாய் அந்த ரேஞ்ச்ல இடிக்குது. 5000 ரூபாய், 6000 ரூபாய் சம்பளம் வாங்குறவங்க எங்கே போவாங்க? குழந்தைங்களுக்கு ஒருவேளை சோறு கிடைக்கலனாலும் ஒரு டம்ளர் பால் கொடுத்தாவது அவங்கள தூங்க வச்சிடலாம். ஏன்னா அப்போதான் அவங்களுக்கு சத்து கிடைக்கும், கால்சியம் கிடைக்கும், எல்லாமே இருக்கும்னு ஒரு தாய்மார்கள் நினைக்கிறாங்க. ஆனா இன்னைக்கு அம்மையார் ஜெயலலிதா ஒரு ஆட்சியில அந்த தாய்மார்கள் கண்ணீர் விடுறாங்க, ரத்த கண்ணீர் விடுறாங்க. என்ன செய்யறாங்க? பால் விலை ஏறி போச்சு, நம்மளால குழந்தைங்களுக்கு பால் கொடுக்க முடியாதுன்னு சொல்லி நெஞ்சில கல் வச்சு அரை டம்ளர் பால், அதுல அரை டம்ளர் தண்ணி ஊத்தி தான் மக்களுக்கு குழந்தைங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஏன்? காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் தாய்மார்கள் வீட்டு வேலையை செய்யறாங்க. கணவர்மார்கள் வெளியிலே போயிட்டு வேலையை பார்த்துட்டு ஈவினிங் வந்து சாயந்தரம் வீட்டுக்கு வரும்போது நொந்து நூலாய் ஒரு டம்ளர் காஃபி போட்டு கொடுமான்னு சொல்லுவாங்க. ஆனா இன்னைக்கு அந்த ஒரு டம்ளர் காஃபி கேட்கறதுக்கு பயப்படுறாங்க. அதுக்கு காரணம் யாரு? அம்மையார் ஜெயலலிதா அவர்கள். இவங்க ஏசி ரூம்ல உட்கார்ந்துட்டு ஏசி வண்டியில சுத்திட்டு கொடநாடுக்கு போயிட்டு ஜாலியா இருப்பாங்க. ஆனா அவங்க ஆட்சி காலத்துல கஷ்டப்படுறத தமிழ்நாட்டு மக்கள் மட்டும்தான். ஏன்? நீங்க என்ன பாவம் செஞ்சீங்க இந்த கஷ்டப்படுறதுக்கு? சொல்வாங்க, ஆங்கிலத்தில் சொல்வாங்க, sometimes the good we do to the people they do not realize till we stop. இன்னும் சுலபமா தமிழ்ல சொல்லணும்னா, நிழலின் அருமை வெயில்ல தான் தெரியும். நம்ம தலைவர் டாக்டர் கலைஞரோட ஆட்சியோட அருமை பெருமை தமிழ்நாட்டு மக்கள் இன்னைக்கு உணர்றாங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்கள் வந்து தலைவர் ஆட்சியில எந்த அளவுக்கு நாங்க வந்து மரியாதையோட வாழ்ந்துட்டு இருந்தோம், அது வந்து இன்னைக்கு அதிமுக ஆட்சியில உணர்ந்து அவங்க வந்து நாங்க செஞ்ச தப்பு உணர்ந்துட்டோம் நான் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா உண்மையிலேயே தலைவரோட அருமை பெருமை நீங்க உணர்ந்துட்டீங்க. அதுக்காக அதிமுக காரங்களுக்கு நம்ம நன்றி சொல்லணும். ஒரு நிலை நல்ல விஷயம் மட்டும் செஞ்சிருக்காங்க, இவ்வளவு கெடுதல் இல்ல. தலைவரோட அருமை பெருமை மக்களுக்கு அவங்களே சொல்லி கொடுத்துட்டாங்க. நம்ம இவ்வளவு பேசிட்டு இருக்கோம்.
13,500 பேருடைய வேலையில இருந்து தூக்கிட்டாங்க. அதுவும் அன்பழகன் அண்ணன் சொல்லிட்டாரு அழகா. உச்ச நீதிமன்றத்துல கேட்டாங்க, ஏன்னா அவங்க வந்து ஃபுட்பால் கேமா விளையாட்டு இருக்கீங்க, உங்களுக்கு என்ன அரசாங்கம் கேட்டாங்க, அவங்களுக்கு வேலை வாபஸ் கொடுக்கணும். ஆனா இந்த அம்மாவுக்கு வந்து எல்லா மேல வழக்கு போடுவாங்க. ஆனா இந்த அம்மா மட்டும் ஒவ்வொரு தடவையும் வந்து உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போய் அங்கிருந்து அடி வாங்கி மறுபடியும் இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் எல்லாம் செயல்படுத்துவாங்க. நான் ஏன் கேட்கிறேன், ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க? ஏன் நீங்க மக்களுக்கு நல்லது செய்யணுங்கிறதுக்காக யோசிக்கிறது இல்ல? ஏன் மக்களுக்காக எங்க பார்த்தாலும் ஹாஸ்பிட்டல் கட்ட போறேன், ஹாஸ்பிட்டல் கட்ட போறேன் நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க? ஏன் நீங்க ஹாஸ்பிட்டல் கட்டணும்னு ஆர்வத்துல இருக்கீங்க? அண்ணன் கேட்கும் போது சொன்னாரு வேற விதத்துல அவங்க ப்ராப்ளி ஹாஸ்பிட்டல் கட்டுறாங்கன்னா. ஆனா எனக்கு மட்டும் ஒண்ணு தோணுது, இவ்வளவு விலைவாசி ஏத்தி மக்கள் வந்து நொந்து நூலாய் ஒரு நோயாளியாக எல்லாரும் வந்து அந்த ஆஸ்பத்திரியில போய் சேரணும்னு இந்த மாசப்படுறாங்கன்னு நினைக்கிறேன். இல்ல நீங்களே நினைச்சு பாருங்க, ஒருத்தனை சாகடிக்கணும்னு நீங்க முடிவு பண்ணிட்டீங்க, அதுக்காக உங்களுக்கு கொஞ்சம் விஷம் கொடுக்குறீங்க. ஐயோ அவன் அந்த விஷம் குடிச்சோன்னு தப்பிச்சிட்டானா என்ன பண்றது? ஒரு பெரிய பாறாங்கால் தூக்கி தலைமையில போடுறாங்க. மண்டல போட்டதுக்கு அப்புறம் அவன் தப்பிச்சிட்டானா என்ன பண்றது? வா ஒரு கத்தி எடுத்து நெஞ்சில கங்க குத்து, அப்ப செத்துருவான். அதே மாதிரிதான் விஷம் போல முதல்ல உங்க வாயில பால் வேலை ஏத்துட்டு வாயில விஷம் ஊத்துட்டாங்க. அதுல நீங்க தப்பிச்சு வந்துட்டீங்கன்னா பஸ் கட்டணம் அதை ஏத்தி ஒரு பெரிய பாறாங்கல்ல உங்க தலைமையில போடுறாங்க. அதுலயே நீங்க தப்பிச்சு வந்துட்டீங்கன்னா ஏத்து கரண்ட் வேலை, கரண்ட் வேலை ஏத்துனா அதுதான் ஒரு கத்தி போல உங்க நெஞ்சில குத்துறதுக்கு தயாரா இருக்கிறாங்க. தமிழ்நாடு முழுவதும் இருட்டுல முழுங்கி கடுக்குது தலைவர் ஆட்சியில அம்மையா ஜெயலலிதா அவர்கள் சொன்னாங்க. தலைவர் ஆட்சியில 1 மணி நேரம் தான் கரண்ட் கட்டு இருந்தது. ஆனா இப்போ 1 மணி தான் கரண்ட் இருக்கு. நம்ம எல்லாரும் நகரத்துல வாழ்ந்துட்டு இருக்கோம், நமக்கு தெரியாம இருக்கலாம். ஆனா நம்ம கிராமம் எல்லாம் சுத்திட்டு இருக்கோம். சுத்தும் போதுதான் தெரியுது 1 மணி நேரம் தான் கரண்ட் இருக்கு. அந்த 1 மணி நேரத்துல மக்கள் என்ன செய்வாங்க, எப்படி தொழில் நடத்துவாங்க, எப்படி வந்து மாணவர் மாணவிகள் படிப்பாங்க, எப்படி? ஏன் இங்கிருந்து திருச்சி போறது பஸ் கட்டணம் ஏத்திருக்காங்க. இங்கிருந்து திருச்சி போறதுக்கு உங்களுக்கு வந்து 150 ரூபாய் தான் கவர்மெண்ட் பஸ்ல ஃபேர் இருந்தது, கட்டணம் இருந்தது. இப்போ அந்த அம்மா வந்து 275 ரூபாய் ஆக்கியிருக்காங்க. ஓம்னி பஸ் எப்படி இருக்கு? ஓம்னி பஸ் வந்து 330 ரூபாய். அப்போ வந்து 150 ரூபாய் மட்டும்தான் விலை இருக்கிறதுனால நீங்க வந்து டபுள் விட அதிகமா இருக்க ரேட். ஓம்னி பஸ் வேண்டாம், நம்ம வந்து கவர்மெண்ட் பஸ்ல போயிடலாம் திருச்சி வரைக்கும் நினைச்சு கவர்மெண்ட் பஸ்ல போயிடுங்க. வசதி சில கொஞ்சம் கம்மியா இருந்தாலும் பரவாயில்ல, நமக்கு பட்ஜெட் இருக்காது போயிடலாம். ஆனா இப்போ 275 ரூபாய் நீங்க வந்து கவர்மெண்ட் பஸ்ஸே ஆக்கியிருக்கீங்க. அப்போ நீங்க என்ன செய்வீங்க?
50 ரூபாய் எக்ஸஸ் கொடுத்து நிம்மதியா ஓம்னி பஸ்லயே போயிடலாம்னு சொல்லிட்டு நீங்க ஓம்னி பஸ்ல போவீங்க. என்னைக்கு அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் பஸ் கட்டணத்தை ஏத்துனாங்களோ அன்னிலிருந்து பிரைவேட் ஓம்னி பஸ்காரங்க வந்து ஒவ்வொரு ரூட்ல 5ல இருந்து 10 பஸ் எக்ஸ்ட்ரா விட்டுருக்காங்க. அதுல லாபம் அவங்களுக்கு. ஆனா அந்த லாபத்துல வேற யாருக்கு லாபம் கிடைக்க போகுதுன்னா தமிழ்நாட்டு மக்கள் ரொம்ப புத்திசாலியா இருக்காங்க, எல்லாமே புரிஞ்சுக்குவாங்க, நம்ம சொல்லணும்னு அவசியமே இல்ல. ஒவ்வொரு இடத்துலயும் நீங்க லாபம் பார்த்துட்டு இருக்கீங்க, ஆனா நஷ்டப்படுறது யாரு? நீங்க மட்டும்தான். தமிழ்நாட்டு மக்கள் மட்டும்தான் நஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, மத்தவங்க எல்லாரும் லாபம் பார்த்துட்டு இருக்காங்க. என் தலைவர் ஆட்சியில அப்படி நடக்கலையே. தலைவர் ஆட்சியில ஒரு தடவைக்கு ஒரு வரி ஏத்தவே இல்ல. வரி ஏத்தாம உங்களுக்கு எவ்வளவு நல்ல திட்டங்கள் கொண்டு வந்தாங்க. உயிர் காப்பீடு திட்டம் கொண்டு வந்தாங்க, 108 ஆம்புலன்ஸ் கொண்டு வந்தாங்க, 1 ரூபாய்க்கு அரிசி கொடுத்தாரு. என் மாணவர் மாணவிகளுக்கு வந்து ஃப்ரீயா பஸ் பாஸ் கொடுத்தாரு. இன்னைக்கு மாணவர் மாணவிகளுக்கு பஸ் பாஸ் ஃப்ரீயா இருக்கு இந்த அம்மா சொல்றாங்க. தலைவர் சொன்னது மாணவர் மாணவிகளுக்கு பஸ் பாஸ் ஃப்ரீ. ஆனா இந்த அம்மா வந்து பஸ் பாஸ் ஃப்ரீ சொல்லியும் என்ன சொல்லிருக்காங்க? ஒயிட் போர்டு வண்டிக்கு மட்டும்தான் bus pass free. White board வண்டி எப்படி வரும்? 1.5 மணி நேரம் 2 மணி நேரத்துக்கு ஒரு தடவை வரும். அப்போ மாணவர் மாணவிகள் வந்து ஸ்கூலுக்கு லேட் போகும்போது அரசாங்கம் விட்ட பஸ் 2 மணி நேரம் லேட்டா வந்தது, அதனால தான் நான் கல்லூரிக்கும் பள்ளிக்கூடத்துக்கு லேட்டா வந்த சொல்ல முடியுமா? மாணவர்கள் மாணவிகள் என்ன பண்றாங்க? எங்கேயோ பாதி ரோட்ல பஸ் நிக்குதோ அங்க ஓடி போய் பாதியில பஸ் பிடிச்சிட்டு கட்டின ஃபேர் எல்லாம் கொடுத்துட்டு அவங்க வந்து பள்ளிக்கூடத்துக்கு கல்லூரிக்கு போயிட்டு இருக்காங்க. அப்ப சும்மா பேருக்கு தான் நீங்க வந்து ஃப்ரீயா பஸ் பாஸ் கொடுத்துருக்கீங்க நீங்க சொல்றீங்க, காதுல பூ சுத்துறீங்க, தமிழ்நாட்டு மக்கள் வந்து முட்டால நீங்க சொல்றதை நம்பிடுவாங்கன்னு நினைச்சிட்டு இருக்காங்க அம்மையார் ஜெயலலிதா அவர்கள். ஏன் மாணவர் மாணவிகள் படிச்சவங்க அவங்களுக்கு புத்தி இல்லையா? அவங்களே சொல்றாங்க, என்னங்க எங்க காதுல பூ சுத்திட்டு இருக்காங்கம்மா, போனா பஸ் காசு நாங்க கொடுத்துதானே போறோம், இந்த பஸ் ஃபேரை வேஸ்ட் தான் கிழிச்சி போடுறாங்க. உண்மையில எதுக்கு அந்த பஸ் ஃபேர்? சும்மா அந்த பேருக்கு தான் நீங்க பஸ் ஃபேர் கொடுத்துட்டு இருக்கீங்களா? உங்களுக்கு ஆவின் பால் வந்து நீங்க வந்து கட்டணம் ஏத்திருக்கீங்க, கட்டணம் ஏத்துனதுக்கு என்ன பண்றீங்க? புது கார்டு தர மாட்டீங்களா? சரி, ஆவின் நஷ்டத்துல ஓடிக்கிட்டு இருக்குன்னா நீங்க சொல்றீங்க. ஆவின் நஷ்டத்துல ஓடிக்கிட்டு இருக்குன்னா நீங்க என்ன சொல்லணும்? அவங்களுக்கு எக்ஸஸா பால் கொடுக்கணும். அதிக பால் கொடுத்தாதான், அதிக மக்கள் பால் வாங்கினாதான் உங்களுக்கு வந்து நஷ்டம் இல்லாம இருக்கும். ஆனா நீங்க என்ன சொல்றீங்க? புது கார்டு, பால் கார்டு நாங்க தர மாட்டோம், ஏற்கனவே வாங்கினவங்களுக்கு அதிக பணம் கட்டுற வரைக்கும் நாங்க பால் தரமாட்டோம். அப்புறம் மக்கள் என்ன பண்ணுவாங்க? தனியார் பால் கம்பெனின்னு யார் பால் விற்கிறாங்களோ அந்த பால் தானே வாங்குவீங்க. வீட்டுக்கு 1 லிட்டருக்கு பதிலா அரை லிட்டர் இருந்தாலும் சரி, அந்த அரை லிட்டர் பால் அதை வாங்கணும்ல, அந்த அரை லிட்டர் பிரைவேட் கம்பெனில இருந்து வாங்குவீங்க. பிரைவேட் கம்பெனில இந்த பால் வாங்கும் போது யார் காசு சம்பாதிக்கிறாங்க? பால்காரங்க நினைக்கிறீங்க? அந்த பிரைவேட் பால்காரங்க மட்டும் நினைக்கிறீங்க? அவங்க சம்பாதிக்கிறாங்க, கூடவே இவங்களும் சம்பாதிக்கிறாங்க. அப்ப மறுபடியும் நீங்க நான் சொன்ன மாதிரி நீங்க எல்லாரும் முட்டாளு, ஒண்ணுமே புரியாத உங்களுக்கு, இவங்களை மட்டும் சம்பாதிப்பாங்க. நீங்க கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற ஒரு காசு வந்து இவங்க வந்து வரியை சொல்லிட்டு எக்ஸஸ் வாங்கிட்டு இவங்க கஜானா வந்து ஃபில் பண்ணிட்டு இருப்பாங்க, அதிகமாயிட்டு இருக்கும். ஆனா உங்க கஜானா காலி ஆயிட்டு இருக்கும். இது தமிழக கஜானா காலியா இருக்கு சொல்லிட்டு இத வரி ஏத்தல, அவங்க கஜானா காலி ஆகணும், நல்ல ஹெவி ஆகணுங்கிறதுக்காக அவங்க இதெல்லாம் வரி ஏத்திட்டு இருக்காங்க.
இவ்வளவு பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா இப்ப நான் கேக்குறேன், இந்த அம்மா வந்து சமீபத்துல வந்து நான் மறுபடியும் கொடநாடு போறேங்கிறாங்க. ஏன் கேக்குறேன் நானு, ஏன் மறுபடியும் கொடநாடு போனோம்? ஏன் மக்கள் வந்து என்ன செய்யணும்னு அங்கிருந்து வேலை செய்வாங்களா? ஏன் இங்கிருந்து வேலை செய்ய மாட்டாரா? தலைவர் எங்கேயாவது வந்து லீவ் எடுத்துட்டு நான் வந்து இங்கே போறேன் அங்க போறேன்னா சொல்லிட்டு எங்கேயாவது போனாரா? 24 மணி நேரம் முழுவதும் தமிழ் மக்களுக்காகவும் தமிழ்நாட்டுக்காகவும் தமிழோட நன்மைகளுக்காகவும் யோசிக்கிற சிந்திக்கிற ஒரே தலைவர் நம்ம தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்கள் தான். பம்பரம் கூட சாட்டு இருந்ததா சுத்துங்க. ஆனா பதவிங்கிறத சாட்டை இல்லாம தமிழ் முழுவதும் சுத்திட்டு வர நம்ம தளபதி அவர்கள் தான். யாருக்காக? மக்களுக்காக, தமிழோட மக்களுக்காக, தமிழோட நன்மைகளுக்காக. இன்னமா மட்டும் எனக்கு வசதிக்கு ஏத்த மாதிரி நான் மக்களுக்கு வேலை செய்வேன், எனக்கு எங்கே வந்து நிம்மதியா இருக்கோ அப்படிதான் நான் வந்து வேலை செய்வேன். பண்ணுங்க. ஆனா தமிழ்நாட்டு மக்கள் ரொம்ப புத்திசாலி மக்கள், கொந்தளிச்சு கேள்வி கேட்க போறாங்க. அந்த நேரம் வந்துச்சு. புத்திசாலித்தனமா உள்ளாட்சி தேர்தல் முடிச்சுதான் வரி ஏத்திருக்காங்க. முன்னாடியே பண்ணினாங்கன்னா ஒரு ஓட் கூட வந்திருக்காது, ஒரு டிபாசிட் கூட வந்திருக்காது. அவங்களுக்கு அது நல்லா தெரியும். அதனாலதான் அவங்க உள்ளாட்சி தேர்தல் முடிச்சுதான் வரி ஏத்திருக்காங்க. ரொம்ப புத்திசாலி நினைப்பு. ஆனா தமிழ்நாட்டு மக்கள் கொந்தளிச்சு வெளியே வந்து கேள்வி கேட்க தான் போறாங்க. 5 வருஷம் காத்துட்டு இருக்க வேண்டாம், கூடிய சீக்கிரம் அந்த நேரம் வரப்போகுது. ஒரே ஒரு விஷயம் உங்களுக்கு சொல்ல விரும்புறேன் நான் முடிக்கிறதுக்கு முன்னாடி. கஷ்டத்துல இருக்கும் போது குரல் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு கோபாலபுரம் என்னைக்குமே இருக்கு. கஷ்டப்படும் போது ஒரு ஆலயம் போல அண்ணா அறிவாலயம் உங்களுக்கு என்னைக்குமே இருக்கு. மூச்சு இருக்கிற வரைக்கும் தமிழ் மக்கள் மட்டும் கைவிட மாட்டாரு நம்ம தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்களும் நம்ம தளபதி அவர்களும். இந்த தமிழ்நாட்டு மக்கள் நம்ம தலைவர் நம்பிதான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதை சொல்லி என்னுடைய பேச்சு முடிக்கிறேன். இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு அனைவருக்கும் நன்றி.